எப்பயே போயிருவோமா? எட்டு பேர் இருக்காங்க. எட்டு பேர் இருக்காங்க, வா போவோம். இல்ல எட்டு பேர் இருக்காங்க இன்னுங்கிறேன். மீத ஒருத்தர் இருந்தான் பாரு, அவன் தான் நமக்கு இது நம்மாளு. ஃபர்ஸ்ட் மலை உச்சியில போய் படுப்போம், அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம்.
எனிமையெல்லாம் பாத்தீங்களா? எனிமையெல்லாம் பார்த்தாச்சா?
எம்பி இந்த ஸ்லை ஸ்லைடரை படுறா. இங்க இங்கனக்குள்ள ஒரு மரத்தை பிடிச்சி படுறா எம்பி. ஏதாவது ஒரு மரத்தை பிடிச்சி படுறா. இந்த பக்கத்துல இருந்து எவனா வருமையா?
பா ஆறு பேர் இருக்காங்கப்பா.
ஆறு இல்லடா, ஏழுடா.
ஆ ஏழு பேர். ரொம்ப செத்துட்டானோ?
இந்த சைடு இந்த இந்த சைடுல இருந்து எவனா ஒருத்தன் வருமையா? அதான் இங்க எனக்குள்ள படுக்க சொல்றேன். சோனுக்குள்ளதான் இருக்கும். ஸ்மோக் வச்சிருக்கீங்களா எல்லாரும்?
இருக்கு.
கடைசி ஜோனுக்குள்ள போகணும்னா தேவைப்படும்.
சூப்பர் வர மாதிரிலாம் ஒரு சுவாரஸ்யமே இல்லையே பிரேம. அப்படியே படுத்து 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 ஆனா அடிப்பா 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 நான் பிளான் பண்ணிட்டு அடிப்பான். தேவையும் வச்சுட்டாங்க கடைசியாப்பா.
இப்படித்தான் இருக்கு. என்ன சியா வருது வருது பார்த்தேன். நிப்பாட்டுறாங்களா?
ஏ இதுக்கு கேன்சர் பின்னாடி இருக்காங்க.
எத்தனை பேரு அதுக்குள்ள இருக்கான? அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஜோன் சொல்லும் போது ஓடுவான்டா. அது அப்பம்போது ஓட வரும்போது சுட்டுக்கலாம்டா. யாரும் அசையாதீங்க, எதுவும் செய்யாதீங்க. ஏய் எதுக்குடா அதுக்குள்ள மாக்டெயில் போட்டீங்க? பாவி ஒருத்தன் தானா?
லூட் அடிக்க ஓடுறான் பாரு.
அப்ப லூட் அடிங்க.
அண்ணன் அடிப்பண்டா லூட்டு.
இல்லாத எடுத்துக்கலாம்டா.
அவன் எனக்கு எங்க இருந்து சுடுறோம்னே தெரியலடா. நான் அஞ்சு பேர் இருக்காங்க இப்ப.
Marked a location.
பார்த்தேன் பார்த்தேன்.
Jeep jeep.
இந்தா இன்னொரு ஜீப்பு வருது. Jeep jeep.
Marked a vehicle.
பிரேம அவன் தான் பிரேம போனோம்.
Marked a location.
அவங்க நாலு பேர் தான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. பிளே ஜோன்ல ஒருத்தன் செத்துட்டான். தம்பி தம்பி மேல போய் போண்டா. வேணாம் வேணாம், தெரிஞ்சுக்கோங்க. பில்டிங் பில்டிங்குள்ள பூந்து போய்க்கலாம். பில்டிங்குள்ள பூந்து போய்க்கலாம்டா. இங்க உள்ள வாங்கடா. யாராவது சுட்டாங்க கூட பில்டிங்குள்ள கவர் எடுத்துக்கலாம்.
ஏய் மீட்டர் கம்மியா இருக்குப்பா, கூட இருக்குப்பா.
துப்பாக்கி உள்ள வச்சுட்டு ஓடுங்கடா, வேகமா ஓடலாம்.
சீக்கிரம் வாங்க, இருபத்தஞ்சு செகண்ட் தான் இருக்கு. இரநூறு மீட்டர் போடும். ஜோன்ல சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
டேய் சாக மாட்டேன்டா.
ஆஹா,
ஓடு ஓடு.
கொஞ்சம் ஏறிடுவோம்டா, வாடா. ஏய் ஏன்டா?
Marked a location. Help!
ஏய் அந்த மரத்துல இருக்கவன் அடிக்கிறா. அவன் ஒருத்தன் தான்டா. எம்பி அப்படியே ரிவர்ஸ்ல போகணும் நீ.
Thank you.
ஏய் ஜீப் பின்னாடி இருக்கான்டா. ஜீப் பின்னாடி ஒரு செடி இருக்கு பாருங்க, படுத்து கிடக்கான்.
அவனை அடிச்சிட்டேன்.
ஏய் யார போட்டீங்க? ஏய் ஏய் ஜீப்ல நீ யார அடிச்ச?
Help!
Super. ஏய் அதான் யார அடிச்சேன்னு கேக்குறேன். சரி அடி, அடி. ஒருத்ததே அந்த இதுல இருக்கான் இறக்கத்துல. ஆமா.
Help!
ஏய் எங்கடா ஆளே தெரியல. ஏய் பள்ளத்தை படுத்துக்கண்டா, எப்படி அடிக்கிறேன்னு தெரியல. ஏய் எம்பி உன் பின்னால ஒருத்தர் இருக்கான்டா, ஃபுட் பிரிண்ட் தெரிஞ்சுடா என் பக்கத்துல. என் ஃபுட் பிரிண்ட் என் பக்கத்துல ஃபுட் பிரிண்ட்ரா. நாக்கா அதுதான் அவனைத்தான் நான் பாத்துட்டு இருந்தேன். இல்லையே எம்பி ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ ஜோனுக்குள்ள இருக்க, அவன் பின்னால இருக்கவே நாக்கு, முன்னால இருக்கவனை மட்டும் பாரு, ஒன்னும் பிரச்சனையே இல்லை, ஒன்னும் பிரச்சனையே இல்லை, அவசரப்படாத, ரிலாக்ஸா இரு. கண்ணை ஃபுல்லா லோட் பண்ணிக்க, அவ்வளவுதான்.
Awesome.
Health drink அடிச்சுக்க, Smoke இருந்தா ரெண்டு போடு முன்னால, கன்ஃபியூஸ் பண்ணி விடு.
Thanks.
மரத்துக்கிட்ட அந்த சைடு எங்கிட்ட அந்த இருக்கான்டா எம்பி, அந்த இருக்கான்டா. அவ்வளவுதான்டா எம்பி, முடிஞ்சுடா.
Awesome.
ஏய் திருப்பி வந்துட்டோம்டா உள்ள செலிப்ரேட் பண்ண, வேற லெவல்ரா.
Victory belongs to us. Victory belongs to us.
இப்ப கில்லானா கடைசி நம்ம ஜெயிச்சோம்னா திருப்பி உள்ள வந்துடுறோம் போலடா. அதான் அதான் அதுக்கு தான் அந்த மரத்தை பாடுறான்னு சொன்னேன். நான் எதிர்த்தாப்புல நிறையா எம்பி, எதிர்த்தாப்புல அவனுக்கு மரம் நிறையாடா, அதனாலதான் அவன் நம்மள அடிச்சிட்டான். எதிர்த்தாப்புல பாரு மரம் எம்பிட்டு இருக்குன்னு பாரு. பார்த்தாச்சு.